ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ முட்டைகோஸ் எடுத்து பொடிசாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றினோன்னே, எண்ணெய் சூடாகினோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனோன்னே வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா கோஸ், அதை நல்லா தண்ணியில் அலசி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான தண்ணி, அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு அரைக்க தேவையான பொருள் ஒரு தேங்காய் பத்தை, மூணு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி வற்றிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி வற்றிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காயெலாம், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் ப திறந்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். சுவையான முட்டைகோஸ் பொரியல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.